ஒரு காலத்துல முஸ்லிம் மன்னர்கள் படையெடுத்து
அதில் எல்லா திருவிழாவிலுமே உங்களோட பங்களிப்பு இருக்கு.
பங்களிப்பு உண்டு. இவரை முதல்ல தெரிஞ்சுக்குங்க, இவர் வைராகி முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. இவருடைய மூதாதையர் ஒருத்தர் தான் முகமது படையெடுப்பாக கோயிலை இடிக்க வரும்போது கோயில் இருந்து ஏறி குதிச்சு உயிரை விட்டு அந்த கோயிலை காப்பாத்தினவர். அவருக்காகத்தான் உங்களுக்கு வந்து கோயில முதல் மரியாதை உண்டு, சரிங்களா? அதே மாதிரி அடுத்தடுத்த காவல், கோயில் மானிய நில சொத்துக்களை காவ காக்கிற பொறுப்பு அவங்களுக்கு உண்டு. நாட்டாமக்காரங்களுக்கு இந்த கம்மா பொறுப்புகளை பார்க்கக்கூடிய பொறுப்பு. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கிராமத்தை பாதுகாக்கக்கூடிய அமைப்பை சேர்ந்தவங்க நாங்க. இதுல எல்லா கட்சிக்காரங்களும் இருப்பாங்க. ஆனா கட்சியா கிராமம் இருக்கும்போது கிராமம் தான் எங்களுக்கு முக்கியம், சரிங்களா? இப்ப கிராமத்தின் அடிப்படையில் நாங்க வந்திருக்கிறோம். எங்களால வந்து மலைக்கு மேல வேல் கொண்டு போய் அந்த திருவிழா சிறப்பாக நாங்கள் செய்யறோம். அதாவது ஒவ்வொரு திருவிழாவிலுமே எங்களுடைய பங்களிப்பு உண்டு. அதற்காக வந்து எங்கள் கோயில்ல வந்து வைராவி காவல்காரங்க, நாட்டாமக்காரங்க எல்லாருமே இருக்கிறோம். இதுல வந்து அனைத்து சமுதாய மக்கள் இருக்கிறாங்க. இந்த அமைப்பானது அனைத்து சமுதாய மக்கள் சேர்ந்த இந்த அமைப்பு. அடுத்தபடி இன்னொரு சிறப்பு சொல்லணும்னு கேட்டீங்கன்னா, இது வந்து இந்த கார்த்திகை தீபத்துக்காக இப்ப எதுக்காக மனு கொடுக்க வந்திருக்கோம்னா, கார்த்திகை தீபத்தை பொறுத்த அளவுக்கு எங்களுடைய மூதாதையர்கள் ஆதிகாலம் தொட்டு மலை உச்சியில தான் மகாதீபம் சொல்லி ஒரு தீபத்தை ஏற்றிருக்காங்க. இது இடைப்பட்ட காலத்துல இந்த அறநிலைத்துறை பொறுப்பேற்ற காலத்துல இருந்து இது வந்து தடைப்பட்டு போயிருக்கு. அது என்ன காரணம்னு தெரியல. ஆனா இன்னைக்கு சூழ்நிலைக்கு ஒரு பொது அமைப்பு, இந்த அமைப்பை சேர்ந்த ஒருத்தர் வந்து தனியா போய் ஒரு கோர்ட்டுக்கு போய் அது உண்மைத்தன்மை அறிஞ்சு ஒரு நல்ல தீர்ப்போட வந்திருக்கிறாரு. அந்த தீர்ப்பை நாங்க பார்க்கும்போது இந்த ஏன் நம்மளும் செயல்படுத்துறானா, இது நல்ல அமைப்பு, இது நல்ல விஷயம் தானே, ஆதி காலத்தில் நடந்த விஷயத்தை நம்மளும் நடைமுறைப்படுத்தணும்னு சொல்லி நாங்களும் அதுல விருப்பப்பட்டு கோயில் நிர்வாகத்திட்டையும் கேட்கிறோம், மாவட்ட கலெக்டர்ட்டையும் நாங்க மனு கொடுக்குறோம். அளவு உச்சியில தீபம் ஏத்துறதோட அதை அப்படி கொண்டு வந்து அதை நாங்க ஆதரவு தெரிவிக்கிறோம், அவ்வளவுதான். அதை ஏன் இந்த கோயில் நிர்வாகம் மறுக்குதுன்றது தெரியல. அப்படி அவங்க மறுக்கும் பட்சத்துல நாங்க கோயில் நிர்வாகத்தோட பயணிக்கும் போது மலை மேல் முருகனுக்கு வேல் கொண்டு போய் எப்படி நாங்க திருப்பி கொண்டு வந்து சேர்த்துறோமோ அதே போது நாங்க இந்த கார்த்திகை தீபத்தை எடுத்து நடத்த தயாராக இருக்கோம். இதை வந்து நாங்க வந்து ஓப்பனா சொல்றனால என்னைய வந்து ஒரு கட்சிக்காரனும் இவரை வந்து ஒரு கட்சிக்காரனும் பொதுமக்கள்கிட்ட வந்து இன்னைக்கு இருக்க ஆட்சியாளர் தவறா பிரச்சாரம் பண்றாங்க.
இதுக்கு முன்னாடி அப்படிதான்.
அனைத்து கட்சி இருந்தாலும் கூட நாங்க கிராம அமைப்பு கோயிலா கட்சியான்னு வரும்போது கோயில் பக்கம் தான் நாங்க நிற்போம், கிராம அமைப்புல தான் நிற்போம். எங்களை கோயில் கட்டுப்பாடு முக்கியம், கோயில் சம்பிரதாயங்களும் முக்கியம்.
இப்போ இந்த தீபத்தூணில் தீபமேற்றுற விஷயத்தை வந்து அரசியல் கட்சிகளை கடந்து கிராமத்து தலைமையில் நடத்தணும்னா என்ன முடிவு சொல்லுவீங்க?
நாங்களே நடத்துறோம்.